அதிகாரம் 3. யோவான் ஸ்நானன். யோவான் ஸ்நானன் யூதேயா வனாந்தரத்தில் வசித்து வந்தார். அவருடைய உடை ஒட்டக மயிர் உடை, இடுப்பில் வார்க்கச்சை. அவருடைய உணவு என்னதுன்னா வெட்டுக்கிளியும் காட்டு தேனும். யோவான் ஸ்நானன் யூதேயா வனாந்தரத்தில் இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ணிட்டு வந்தார். எப்படி பிரசங்கம் பண்ணாருன்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்றாரு. அவருடைய பிரசங்கத்தை கேட்கறதுக்காக யாரெல்லாம் வாரா அப்படின்னா, எருசலேம் நகரத்தார், யூதேயா தேசத்தார், யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் எல்லாரும் யோவானுடைய பிரசங்கத்தை கேட்டு வாராங்க. யோவான் அவங்களுக்கெல்லாம் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானம் கொடுக்குறாரு. யோவானுடைய பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்புகிற எல்லாருக்கும் யோர்தான் நதியில ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்குறாரு. இந்த யோவான் ஸ்நானங்களை குறித்து ஏசாயா தீர்க்க தரிசி தீர்க்க தரிசனமா முன்னாடியே கூறியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி யோவான் ஸ்நானகனை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறாரு. இந்த வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் யாருடையதுன்னா யோவான் ஸ்நானனுடையது. யோவான் ஸ்நானன்ட்ட ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்காக பரிசேயர் சதுசேயர் வாராங்க. அப்போ யோவான் ஸ்நானன் பரிசேயர் சதுசேயரை பார்த்து, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வகை காட்டியவன் யார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க வந்து நாங்க தான் ஆபிரகாமுடைய பிள்ளைகள்னு சொல்லி நீங்க சொல்லாதீங்க. ஏன்னா தேவன் ஆபிரகாமுக்கு இந்த கல்லுகளினாலே பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார். நீங்க வந்து உண்மையிலே மனம் திரும்பணும், உண்மையிலே மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கோடாரியானது மரத்தின் வேர் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டி அக்னியில போடப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது எந்த மரம் அக்னியிலே போடப்படும்னா நல்ல கனி கொடுக்காத மரம்லாம், சரியா? மரத்தின் வேரருகே எது வைக்கப்பட்டிருக்கிறது? கோடாரி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, ஏசப்பா குறித்து சாட்சி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு எனக்கு தகுதி கிடையாது. நான் வந்து அவர் என்னை விட வல்லவர். நான் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்குறேன், ஆனால் அவர் பசுத்தாவினாலும் அக்னினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பாரு. அவருக்கு கையில் தூற்று கூட இருக்குது. அவர் என்ன பண்ணுவார்னா, அதை வச்சு கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதற அவியாத அக்னியில போடுவார், சுட்டெரிப்பார் அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை குறித்து யோவான் ஸ்நானன் சாட்சி சொல்கிறாரு. அப்போது அந்த டைமில் ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, கலிலேயாவிலேருந்து யோர்தான் நதியில் யோவான் ஸ்நானகன்ட்ட ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்காண்டி வாராங்க. அப்போது யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்லுவார், நான் உங்ககிட்ட ஞானஸ்நானம் எடுக்கணும், ஆனால் நீங்கள் என்கிட்ட ஞானஸ்நானம் எடுக்க வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்போது இயேசு கிறிஸ்து சொல்லுவாங்க யோவான் ஸ்நானகன்ட்ட, இப்பொழுது எனக்கு இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே யோவான் ஸ்நானகன் யோர்தான் நதியில் இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்நானம் கொடுக்குறாரு. ஏசப்பா ஞானஸ்நானம் எடுத்துட்டு கரை ஏறும்போது வானத்திலிருந்து தேவ ஆவியானவர் புறாவை போல ஏசப்பா மேலே வந்து இறங்குறாங்க. அப்போ வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகுது. என்ன சத்தம்னா, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன் அப்படின்னு ஒரு சத்தம் உண்டாகுது.